ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோ எடுக்கிறவங்க, இந்த யூடியூபர் அப்படிங்கிற வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் எங்களோட அனுமதி இல்லாமையுமே, தலைமை பொறுப்புல இருக்கிற ஆசிரியர் அனுமதி இல்லாமலுமே எந்த காரணத்தை கொண்டு நீங்க எடுக்கக்கூடாதுங்கிறத தாழ்மையோட கேட்டுக்கிறோம். யாராவது அப்படி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க வெளியே வந்துருங்க.
யாருங்கண்ணா கூப்பிட்றாங்க?
என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அப்புறம் நீங்க அந்த வேலையை பண்ணிக்கோங்க.
அண்ணா கூப்பிட்றவங்கள இங்க வர சொல்லிருங்க, நான் பேசிக்கிறேன். நான் பேசிக்கிறேண்ணா, நான் பேசி
யாராச்சும் எடுத்துட்டு இருக்கிறீங்களா? யூடியூபர் யாருங்க? ஏங்க மேடம், நீங்க யாரு?
ஜா அதைத்தான் நான் கூப்பிட்றேங்க. ஆ சொல்லுங்கண்ணா.
நீங்க வாங்க. யாராவது இருக்கீங்களா? ஏன்னா இப்ப குழந்தைகள், பொண்ணுங்க, இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம, எங்களோட அனுமதி இல்லாம தயவு செஞ்சு எடுக்க வேண்டாங்க.
அண்ணா நாங்கள் எந்த இடையூறும் பண்ணலண்ணா, நாங்கள் நார்மலாக தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இல்லைங்க, நீங்க முதல்ல அனுமதி கேட்டுட்டு தான் வரணுங்க.
அண்ணா
தயவு செஞ்சு.
வா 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 வா.
ஆ சரி போய் பேசுங்க. ஒரு ஆட்டக்கலருங்க.
கோவம் மட்டும் பொத்துட்டு வருதாடே அப்பா.
வாய் மூடுங்க, வாய் மூடுங்க. சரியா?
மன்னவரே சொல்லுகிறேன் மகராசாவேலுமே மைந்தரண்டு பெண் குழந்தை இல்லை என்ன செய்ய.
34வது டீம்ல இருந்து பயணிச்சுட்டு வர்றோம்.
இல்லைண்ணா,
அவரு பிரச்சனை சொல்றாரு இல்லைங்க, அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னு கேட்டு சொல்லுங்க.
இல்லைண்ணா, நீங்களே பேசுனீங்க காலையில.
ஆமா, காலையில் நாங்க தான் பேசணுங்க.
அண்ணா நான் அண்ணா நான் தானே.
வேணாங்க,
சரி, என்ன பிரச்சனைங்கிறத சொல்ல
ஒரு நிமிஷம்
அது வந்து
சொல்லுங்க அவரு.
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வேண்டாம். அது
அவர் கூட நான் தான் பேசினேன், நான் பேசிட்டேன்.
வேண்டாம். நான் என்ன சொன்னேன்?
அவர் தான் அனௌன்ஸ் பண்ணாரு, அவர்கிட்ட தான் நான் கேட்கணும் பேச. அவர் ஆட்டக்கலைஞர் நான் எடுக்க
என்ன பிரச்சனைன்னு சொல்ல சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
அண்ணா எடுக்க சொன்னீங்க, இல்லைன்னா சொன்னீங்க.
இல்ல இருங்க அண்ணா.
உங்க பிரச்சனை நீங்க பார்த்துக்கோங்கண்ணா. நாங்க ஃபங்க்ஷன் இருக்கிறோம், உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை நாங்க பார்த்துக்கிறோம்.
சரி,
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரி, நீங்க ஃபங்க்ஷன் பண்ணுங்கண்ணா.
அண்ணா இது பப்ளிக்ல தானேண்ணா இருக்கு, பப்ளிக்ல தானேண்ணா நடந்துட்டு இருக்கு, அதனால சரி சரிங்கண்ணா.
பப்ளிக் எடுக்கிறதுக்குங்க நாங்க வந்து அனுமதி வந்து கோவை நியூஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கோம், வேற யாரும் வேண்டாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் ஒரு ஆட்டக்கலைஞர்னா, நான் ஒரு ஆட்டக்கலைஞர்.
சரிங்கண்ணா, சரி, நல்லதுங்க, நல்லதுங்கண்ணா.
நீங்க வந்து அவங்க
இல்ல நல்லதுங்க, நீங்க சொல்றது நல்லதுங்க, நான் புரிஞ்சுட்டுங்க. நான் வட மதுரை தாங்க, சரிங்களா?
சரிங்க, எங்களை நாங்க எடுக்கக்கூடாது, எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி எல்லாம் கிடையாதுங்க.
சரி சரி சரிங்க.
இல்ல இல்ல,
எங்களுக்கு
நான் எடுத்து ப்ராப்ளம் படுத்துறேன், எனக்கெல்லாம் இதுல ஒன்றும் யூஸ் இல்லைங்கண்ணா. டீம் தான், நானும் இதுல ஒரு
நான் வந்து பணம் வாங்கல இல்லைங்களா?
இல்லைண்ணா, காலையில தெளிவா சொல்லிட்டோம்.
ஆட்டக்கலைஞர் தான்.
ஆமா ஆமாங்க, நம்ம வந்து 5 பைசா பணம் வாங்கல இல்லைங்க.
அதெல்லாம் நாங்க வந்து மோட்டிவேட் நாங்க பண்ணுவோம்.
அவருக்கு வந்து என்ன பிரச்சனை, ஒரு பிரச்சனைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்க.
இங்க வாங்க,
அது நீங்க அவங்ககிட்ட பேசுங்க.
சரிங்க,
என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
அண்ணா இங்க ஏதாவது டிஸ்டர்பன்ஸ்
ஒரு நிமிஷமா, இவ்வளவு நேரத்தை கூட்டத்தை கூட்டிட்டு அவர் வந்து நான் இதோட நிப்பாட்டுறேங்க அப்படின்னு சொல்லும்போது
ஆனா இல்லண்ணா, நான் ஒண்ணே ஒண்ணு நான் கேட்டுக்கிறேன்னா, நான் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணேன்னா யாராவது
இல்ல, அது கரெக்ட், அது கரெக்ட்.
நீங்க சத்தியமா பண்ணல,
இல்ல நான் கேட்டுக்கிறேன். நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது அப்படிதான் சொன்னீங்களா? அதனால நான் கேட்கிறேன்.
யாருன்னு தெரியல, என்கிட்ட நீங்க சொல்றது இல்லை, எனக்கு யாருன்னு தெரியாது.
ஆ சரி, சரி, சரிங்கண்ணா. ஓகே. நான் தான்ண்ணா அந்த பிரீத்தி. நான் வேற யாரும் இல்ல. நான் தான் பிரீத்தி. நான் தான் Preethi Gramathu Kalaigal.
இல்லம்மா, எனக்கு தெரியாதல்ல, நான்
ஓகேண்ணா.
நீங்க
இன்ட்ரடியூஸ் பண்ணல.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா
சரி, சரி. நான் யூனிஃபார்மோட தானே வந்திருக்கேன். நான் யூனிஃபார்ம் இல்லன்னா நீங்க கேட்கலாம்.
இல்லம்மா இல்லம்மா,
இல்லைங்க, அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை சொல்றாரு.
இங்க பாருங்க. ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான காரணம் சொல்லணும் இல்லைங்க.
இங்க பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
நான் அது நீ முன்னாடி கேட்கணும், ஃபங்க்ஷன் வந்து கேட்கக்கூடாது.
சரி அண்ணா, அதனாலதான் காலையில கூப்பிட்டுங்க, நீங்களும் பிஸியா இருந்தீங்க.
அது நம்ம சரியா பேசிக்கலாம். நான் இல்லைன்னா இப்ப பேசிட்டாங்க. நான் என்ன சொன்னேன் ஒரே வார்த்தையில, நீங்க ஆனா வேண்டாம்
ஆனா இல்லைங்கண்ணா, நான் கண்டிப்பா நான் எடுத்தாவேண்ணா.
நான் எங்க ஃபங்க்ஷன்மா நீங்க அப்படி பேசக்கூடாது.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
சரிங்கண்ணா.
நாங்க அப்புறம்
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. நீங்க டென்ஷனே ஆக வேண்டாண்ணா.
நீங்க பேசிட்டு வந்து எடுங்க, தயவு செஞ்சு.
சரி சரி, நான் பேசிக்கிறேன் விடுங்க.
ஏன்னா எங்களுக்கு
சரி சரி
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. நான் பேசிக்கிறேன். நான் பேசிக்கிறேன்.
சரி, நான் பேசிக்கிறேன். ஏன்னா நீங்களும் ஃபங்க்ஷன் பண்றீங்க. ஏன்னா நானும் 300, நானும் 300, நீங்களும் 300. சரிங்களா? நம்மளுக்குள்ள சண்டை வரக்கூடாது. சரிங்களா?
ஹலோ அண்ணா. அண்ணா அண்ணா ஃபங்ஷன் பண்றவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாரி லைவ் எடுக்கக்கூடாதுங்க.
சண்டை வரக்கூடாது.
சரிங்கண்ணா. அப்புறம் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. மைக்ல அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, வெளியில வாங்க அப்படின்னாங்க. நான் வெளியில வந்து நின்னுட்டேண்ணா. நான் திருப்பி நான் எடுக்கிறேன்.
சரிங்க, நான் இது பண்ணிக்கிறேங்க.
நான் அவர்கிட்ட பேசிட்டு நான் எடுக்கிறேங்காட்டிக்கு, என்கிட்ட வந்து எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு மொபைல் புடுங்குறாருண்ணா அவரு.
நீங்க சொல்றது உண்மைதான்.
அந்த சிவாண்ணான்னு சொல்லிட்டு சிவகுமார் அண்ணா. அவங்க தான் பண்றாங்களாமாண்ணா? இது பப்ளிக் இல்லையாமாண்ணா அப்படிங்கிறாங்க.
இந்த ஓரமா போயிருங்க.
சரி.
வேண்டாம், நாங்க
ஆமாங்கண்ணா. மொபைல எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்தாங்கண்ணா. நான் வந்துட்டு சொன்னேன், மொபைல் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க ஃபேஸ காமிச்சங்காட்டி, எடுக்காதீங்க, எடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஆஹ இல்லைங்கண்ணா. ஆ இல்லைங்கண்ணா. ஆமாட்டேண்ணா. அதான் நான் கேட்டேன். நாங்க யாராவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணேன்னா சொல்லலாம். நான் யாரையுமே நான் டிஸ்டர்பன்ஸ் பண்ணல. நான் சைட்லயும் பின்னாடியும் தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். நான் அப்புறம் ஒண்ணும் பேசலண்ணா. அவர் லைவ் லைவ் கட் பண்ணல. நான் லைவ் ஆன்லயே தாண்ணா இருக்கு. ஆ சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஆ சரிங்கண்ணா. அந்த அந்த ஆர்கனைஸ் பண்றவர் வந்து எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்கண்ணா.
வேண்டாம்,
இல்ல, நான் எடுக்கலண்ணா, பேசிட்டு தாங்க.
பாருங்கண்ணா, திருப்ப வந்து சொல்றாருண்ணா.
எங்களுக்கு பிரச்சனையே வேண்டாம். நாங்க ஃபங்க்ஷன் நிம்மதியா
நான்
ஆமாங்கண்ணா.
தயவு செஞ்சு பண்றாங்க,
உங்களுக்கு வந்து நான் எந்த ஒரு இதுவும் இல்லைங்க.
எடுக்க வேண்டாம்னு சொல்றாருண்ணா.
நான் வெளியே போயிடுறேன், வெளியே போயிடுறேன் நானு.
நீங்க அது ரெண்டாவது பேசலாம். இது வேணா பேசலாம்.
ஆ சரி.
ஹலோ அண்ணா. ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நீங்க அது உங்க பிரச்சனை, நீங்க பேசிக்கலாம்.
அதாண்ணா நீங்க
அண்ணா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லண்ணா.
அது தெரியாம எனக்கு தெரியும்.
அது நீங்க வந்து இங்க பாருங்க, நீங்க வந்து
உண்மைண்ணா, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது சொல்லப்போனா. நான் வந்து 34வது அரங்கேற்றத்துல இருந்து நான் போயிட்டு இருக்கேண்ணா.
நாங்க செலவு பண்ணி இல்லம்மா, அது உங்க பிரச்சனைம்மா. நான் ஒரே வார்த்தையில்
ஆ சரி, சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க செலவு பண்ணி இவ்வளவு கூட்டத்தை பண்றாங்க.
சொல்லிடுறேன். நாங்க கூட்டி பண்ணும்போது சலசலப்பாக்குறது நல்லா
ஏன்னா இவங்களுக்கு வந்து சங்கடமாக கூடாதுன்னு இவர் சொல்றாரு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஒண்ணும் பிரச்சனை இல்லண்ணா. நான் ஏதாவது நான் பண்ணியிருந்தா நீங்க சொல்லலாம்.
நீங்க
ஓகேங்களா? நான் எதுவுமே பண்ணல.
இல்ல நீங்க சொல்றது
நான் யாரையுமே
எனக்கு
அண்ணா,
டிஸ்டர்பன்ஸ் பண்ணல.
தெரியாதுமா, நீங்க யாருன்னு.
அண்ணா நீங்க சொல்றது வந்து கேட்டுக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்துக்கலாம்ண்ணா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நீங்க சொல்றது நான் இது பண்ணிக்கிறேங்க. நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன், யாரை வச்சு பேசணும்னா நான் பேசிக்கிறேங்க.
ஆனா நீங்க இப்ப எடுக்காதீங்க தயவு செஞ்சு.
இப்ப எடுக்கல, நான்
நீங்க க்ளோஸ் பண்ணுங்க ப்ளீஸ். இல்ல நாங்க
அண்ணா
எடுக்கல,
ஆடத்தை நானே நிப்பாட்டிடுவோம்.
ஓகேண்ணா, பரவாயில்லைங்கண்ணா.
நான் எடுக்கல,
வேண்டாமா தம்பி, அது ஆடத்தை நிப்பாட்டு.
நீங்க ஓகேங்கண்ணா.
ஏன் சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க?
அண்ணா எடுக்கலண்ணா. ஏன் நான் தான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு
எதுக்கு இது பண்ணிட்டு நீங்க? நீங்க இல்ல நான் புடுங்கலமா, நீங்க கீழே வச்சிருங்க தயவு செஞ்சு.
அண்ணா மொபைல்ல புடுங்குற அளவுக்குலாம் இங்க பாருங்க.
வேண்டாங்க, ஆஃப் பண்ணிருங்க ப்ளீஸ், ஆஃப் பண்ணுங்க.
அண்ணா நான் ஆஃப் பண்ணிடுறேங்க. நான் ஆஃப் பண்ணிடுறேன், நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
நாங்க ஃபங்க்ஷன் பண்ணிட்டா வேண்டாமா?
நீ ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணிடு, நீ ஆஃப் பண்ணிடு,
ஆஃப் பண்ணு.
பண்ணிருங்கம்மா ப்ளீஸ்மா. உங்களுக்குள்ள பிரச்சனை எங்களை கொண்டு வராதீங்க.
ஆஃப் பண்ணிடு. இல்லை சரிங்க சரிங்கண்ணா. நான் யாரை வச்சு பேசணும்னு நான் பேசிக்கிறேங்கண்ணா.
சரி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
பேசுங்க,
நான்
இங்க பாருங்க.
நீங்க பண்ணுங்க.
நான் நியூஸ் குடுத்துக்கிறேன் விடுங்க.
பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
நான் நியூஸ் குடுத்துக்கிறேன் விடுங்க. ஆட்ட கலைஞர்களுக்கே இந்த நிலைமைன்னா, அப்போ வெளியில இருந்து வர யூடியூபர்ஸ்க்கு என்ன நிலைமை? பாத்துக்குவோம்.
இரு, நான் ஆஃப் பண்ணிடுறேங்கண்ணா. நான் பேசிக்கிறேன்
ஒரே நிமிஷம்ண்ணா, நான் ஆஃப் பண்ணுவேன். நான் பேசிட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இல்லம்மா
இல்ல நான் பேசிட்டு நான் ஆஃப் பண்றேண்ணா.
அண்ணா. நான் தான் சொல்லிட்டு இல்லைங்க.
நான் தான் சொல்றேங்கண்ணா.
இல்ல நீங்க ஆட்டை நிப்பாட்டுங்க, கொஞ்சம் ஆட்டை நிப்பாட்டுங்க. அவங்களுக்கு அர்த்தம் முக்கியமான நிப்பாட்டுங்க.
இல்லை இல்லைங்க, குழந்தைகள் ஆடுறது நீங்க நிப்பாட்ட வேண்டாம்.
இல்லைண்ணா அப்புறம் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் விடு, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
நீங்க இவங்க எடுத்துட்டே இருக்கிறாங்கண்ணா. ஏன்னா பிரச்சனை பண்றீங்க என்னன்னு வந்து?
நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இல்ல ஏன் பிரச்சனை? எங்க நாங்க செலவு பண்ணிட்டு இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிறோம்ல, நீங்க எல்லாரும் வந்து பிரச்சனை பண்றத நீங்க
ஆ
ஹலோ அண்ணா, மறுபடியும் பிரச்சனை பண்றாங்களா
கேட்பீங்களா?
நீங்க நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேங்கண்ணா.
அவங்க?
நான் ஆஃப் பண்ணிக்கிறேன், நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லைங்க.
ஆமாங்கண்ணா. எடுக்காதீங்க, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. நான் ஆஃப் பண்ண மாட்டேனேங்காட்டி சொல்லிட்டு இருக்காங்க.
இருங்க, அதான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இருங்க.
ஏங்க நீங்க அப்புறம் பேசுங்கண்ணா, நீங்க அப்படி போங்கம்மா ப்ளீஸ் போங்க.
ஏ நீ ஆஃப் பண்ணப்பா நீ.
நீ
ஒரு நிமிஷம் நான் ஆஃப் பண்றேன். நான் நியூஸ் குடுத்துட்டு தாங்க ஆஃப் பண்ணுவேன். சரிங்களா? நானும் ஒரு ஆட்டக்கலைஞர் தான். ஹலோ அண்ணா. சரி, சரி. சரிங்கண்ணா. ஓகேண்ணா. சரி, சரிங்க. ஆ ஓகேங்க. ஆ சரிங்கண்ணா. ஆ அண்ணா எடுத்துட்டு நான் இருக்கேன். ஒரே நிமிஷம் பேசு.
ஆஃப் பண்ணுவானே, இன்னும் எடுத்துட்டு இதுல சரியாகாதுமா சொன்னா கேட்டுக்க.
அண்ணா அண்ணா ஆஃப் பண்றேங்கண்ணா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அண்ணா எங்க எங்க ஆசிரியர் சொல்லட்டும்ண்ணா, நான் ஆஃப் பண்ணிடுறேண்ணா. ஏன்னா நானும் அதில ஆட்ட கலைஞர் தாண்ணா. அதனால நான் அதாங்க.
அது தெரியுது எங்களுக்கு. அப்புறம் அவரே அப்ஜெக்ட் பண்றாருன்னா
அண்ணா அவர் என்கிட்ட டைரக்ட்டா சொல்லட்டும்ண்ணா, நான் ஆஃப் பண்ணிக்கிறேண்ணா.
போங்க, அவர் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாரு.
அண்ணா
அங்கிருந்து இங்க வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாரு.
ஆ சரி.
அண்ணா அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்ல. எங்களுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா. நீங்க வந்து
நாங்கள் செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆசிரியர்கிட்ட தனியாக பேசிக்கிறோம்
அண்ணா நாங்க பிரச்சனை பண்ணணும்னு நாங்க வரலீங்க. சரிங்களா?
அப்படிங்கிறாங்க. நாங்கள் செலவு பண்ணி பண்ணுறோம்.
ஆனா நான் இது 34வது அரங்கேற்றத்துலேருந்து நான் பண்ணிட்டு தாண்ணா இருக்கேன். அப்பல்லாம் என்கிட்ட யாருமே என்கிட்ட சொல்லலண்ணா.
அப்ப போய் அங்க போய் சொல்லுங்க, போங்க.
சரிங்கண்ணா, நான் சொல்லிக்கிறேண்ணா.
இல்ல போங்கங்க,
அண்ணா இருங்கண்ணா, வரட்டுங்கண்ணா, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
போங்க, அங்க ஆசிரியர்கிட்ட போங்க. இப்ப ஃப்ரீயா தான் இருக்கார், போங்க.
ஆசிரியர் பாடிட்டு இருக்கிறாருங்க. அது எங்கள் உள்ளூர்காரர் நரசிம்மக்காரர், நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்கள் உங்கள் பிரச்சனையை ஆசிரியர்கிட்ட தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் நாங்கள் செலவு பண்ணி இத்தனை பேர் ஆடுறாங்க, எங்களை கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்க.
நானும் ஃப்ளாஷ் கொஞ்ச நேரம் சார்ஜ் போட போகிறேன். ஆ, ஃப்ளாஷ் கொஞ்ச நேரம் சார்ஜ் போடலான்ட்டு இருக்கேன்.
அதான் அதாங்க நான் கேட்ட பிரச்சனை என்ன பிரச்சனைக்கு ஒரு ரீசன் இருக்குமில்லங்க.
ஒன்று தான் இருக்கு. இன்னும் இருக்கா?
அந்த ரீசனை சொல்ல சொல்லுங்க. சரி.
சரி சரி
ஏங்க நீங்க புரிஞ்சுக்கோங்க, இப்படியே நாங்க டிராப் பண்ணிக்கிட்டுங்களா?
அண்ணா நீங்க எதுக்கு நான் ட்ராப் பண்ணணும்? நான் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாண்ணா?
நீங்க தயவு செஞ்சு இல்லைண்ணா, தயவு செஞ்சு இருப்போம்.
இல்ல நான் கேட்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல ஆட்டக்கலைஞர் நான் யாராவது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை சொல்லுங்கண்ணா.
எங்களுக்கு பிரச்சனை தாம்மா, எங்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு இவங்க நீ சொல்லித் தர மாட்டேங்கிறேன்டா.
சரிங்கண்ணா, அது அவர்கிட்ட நீங்க கேட்டுக்கோங்கண்ணா.
நீங்க அலோவ் பண்ண, நீங்க யாரை கேட்டு உள்ள வர்றீங்க?
அண்ணா நான் இது பப்ளிக்கே, அதனால கண்டிப்பா
யாரு சொல்ல இது சொந்த இடம்.
யார் பப்ளிக்னு சொன்னது?
நீங்க இன்னும் பிரச்சனை பண்றீங்க.
டாக்குமெண்ட் காட்டுறா?
காமிக்கிறேண்ணா, காமிங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
டாக்குமெண்ட் உனக்கு காட்டுற அவசியம் கிடையாது. இது வந்து
அம்மா
பப்ளிக்ல இண்டிவிஜுவலா நீங்க
இங்க பாருங்க,
அண்ணா,
பண்ணுங்க,
இங்க பாருங்க,
இங்க பாருங்க,
சரிங்களா?
நீங்க நீங்க சம்மந்தம் இல்லாம வராதீங்க.
மரியாதையா பேசுங்கண்ணா, மரியாதையா பேசுங்க.
இங்க பாருங்க
வேண்டாம், நீங்க போங்க.
இங்க பாருங்க, பப்ளிக் இடம்னு சொல்லக்கூடாது.
அண்ணா
எதா இருந்தாலும் ஆமாங்க.
அம்மா வேண்டாங்கம்மா, ப்ளீஸ் சொல்ற கேளுங்கம்மா, புரிஞ்சுக்காங்கம்மா ப்ளீஸ்மா.
அண்ணா, நீங்களும் புரிஞ்சுக்கோங்கண்ணா. நான் யாராவது டிஸ்டர்ப் பண்றேனா? இது பப்ளிக் ஆயிட்டேன்.
அம்மா எல்லாரும் வேண்டாங்கிறாங்க, யாராவது வேணும்னு சொல்றாங்களா? எங்களுக்கு யூடியூபர் வேண்டாங்க, தயவு செஞ்சு வேண்டாம்.
சரிங்கண்ணா, யாருங்கண்ணா சொல்றாங்க? சொல்றாங்களா மட்டும் காமிக்க சொல்லுங்கண்ணா.
எல்லாம் வேணுமா உங்களுக்கு? எல்லாம் யூடியூபர் வேணுமா? யாராசிக்கு வேணுமா கேளுங்க. யாருக்கும் எங்களுக்கு வேண்டாம், தயவு செஞ்சு வேண்டாம், வேண்டாம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா, பிரச்சனை இல்லைண்ணா.
நீங்க சொல்றது புரிஞ்சுக்கோங்கம்மா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. பப்ளிக்ல இருக்கும்போது அண்ணா
நாங்க இத்தனை செலவு செஞ்சு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம், இவங்க ஏன் பிரச்சனை பண்றீங்க?
நான் நீங்க செலவு
அண்ணா நாங்கள் பிரச்சனை பண்ணணும்னு நாங்கள் வரலைங்கண்ணா. நாங்கள் வந்து வீடியோ எடுக்க வரோங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
நாங்க எதுக்குண்ணா பிரச்சனை பண்றோம்? ஏன்னா ஆசிரியர்
நான் இந்த டீம்லேயே இருக்கேன், நான் இந்த யூனிஃபார்ம்ல தான் இருக்கேன்.
அம்மா நீங்க அது உங்க பிரச்சனைமா.
34வது அரங்கேற்றத்துல நான் வந்துட்டு தான் இருக்கேன்.
உங்க வாத்தியார் யாரு? உங்க வாத்தியார் யாரு?
ஆசிரியர் அவர் தாங்க.
அவர்கிட்ட நீங்க போய் கேளுங்க.
நான் பேசிக்கிறேண்ணா, எனக்கு ஒன்றும்
நீங்க பேசிட்டு வாங்க,
நான்
பிரச்சனை இல்லைண்ணா,
பேசிட்டு வாங்க, நீங்க
பேசிக்கிறேங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பேசிக்கிறேண்ணா, பேசிக்கிறேண்ணா.
பேசிட்டு வாங்க, போங்க. தயவு செஞ்சு நீங்க போங்க, போங்க.
இல்ல ஒரு பிரச்சனைன்னா ஒரு அதுக்கு உண்டான ரீசன் சொல்லணும் இல்லைங்க.
ஆனா நீங்க போய், ஆனா அது உங்களை வெளியே வச்சுக்காங்க, எங்க கிரவுண்டுக்குள்ள வந்து பண்ணாதீங்க.
சரிங்கண்ணா, அப்போ நீங்கள் ப்ரோக்ராம் நடத்துறீங்க, ஆசிரியர் பாட சொல்லுங்க, ஏன் பாடாம நிற்கிறாரு?
ஏங்க நீங்க வெளியே போங்கம்மா.
நாங்கள் நான் எங்களை எதுக்குண்ணா வெளியே போக சொல்றீங்க?
அப்புறம் என்ன எடுக்க வேண்டாம், நீங்க இருங்க, எடுக்க வேண்டாம்.
அண்ணா நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் உள்ளே வரமாட்டோம், சரிங்களா அண்ணா?
நான் என்னங்க,
இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் நாங்கள் உள்ளே வரமாட்டோண்ணா.
நாங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் வேண்டாம்.
லைவ் ஓடிட்டு தான் இருக்குது, லைவ் எடுத்துட்டு தான் இருக்குங்கண்ணா.
சரி வேண்டாம், நிப்பாட்டில விடுங்க, இதோட நிப்பாட்டலாம். இப்போ பணமெல்லாம் அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுங்க. நீங்க உங்க உங்க
எதுக்கு நாங்க பணம் கொடுத்தோம்?
நாங்கள் எதுக்கு பணம் கொடுக்கணும்?
இல்ல எப்படிப்பா நீங்க இந்த ட்ரெஸ்ஸோட வந்து நீங்க எப்படி அனுமதி பண்றீங்க?
நான் யாரையும் ஸ்டாப் பண்ண சொல்லலண்ணா. ஆ
ஆனா இது எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
நீங்க எப்படி அவங்க ட்ரெஸ்ஸோட போட்டு வராங்க?
அதையும் நீங்க கேட்க கூடாதுங்க.
எப்படி உங்க ட்ரெஸ்ஸோட தானே வர்றாங்க?
ஹலோ,
அப்புறம் எங்களை ஏன் நீங்க கேட்கக்கூடாது? நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஆனா அதை நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க.
சரி சரி
நீங்க எங்களையும் கேள்வி கேட்க கூடாதுங்க.
சரிங்க
இது உங்க இடம் எங்க இடங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. எங்க ப்ரோக்ராமுக்குள்ள வந்து எங்களோட
சரிங்க.
ஏன் சாமி அவங்க வேண்டாங்கிறாங்க.
அனுமதி இல்லாம எடுக்கிறது தவறு.
ஏன் சாமி இது?
அக்கா இல்லைக்கா, இல்லைக்கா, இதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லைக்கா.
அப்புறம் நீங்க என்ன மேற்கொண்டு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா,
டைரக்டாக என்கிட்ட அக்கா
வேண்டாமா, ஏமா புரிஞ்சுக்காங்கம்மா,
10 பேர் வேண்டான்னு சொல்லும்போது நீங்கள் தான் சாமி புரிஞ்சுக்கணும். இவ புரிஞ்சு
வேண்டாங்கம்மா.
அக்கா ஒரு
நானும் இந்த
வேண்டாங்கும் போது வெளியே
பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு உண்டான ரீசன் சொல்லணுங்கக்கா.
ஆட்டக்கலைஞர் தானேக்கா.
ஏங்க அது உங்க பிரச்சனைங்க, அது வெளியே வச்சுக்காங்க, எங்க இடத்துல பண்ணாதீங்கன்னு தான் நாங்க
நான் யூடியூப் வேண்டாங்கிறாங்கண்ணா, யூடியூப் வேண்டாங்கிறாங்கண்ணா.
சும்மா அங்க கூப்பிட்டு சொல்றது இங்க கூப்பிட்டு சொல்றதுன்னா அப்ப நான் 10 பேர்த்திட்ட சொல்லுவேன் நானு.
சொல்றோங்க.
எங்கேயுமே சொல்லிங்க,
சரிங்க, வேண்டாம்.
அதை
அண்ணா
டைரக்டா அவங்க தான்
அவர்கிட்ட
அண்ணா
சொல்றாங்க.
கேளுங்க, ஆசிரியர்கிட்ட
வேண்டாண்ணா. நீங்க அண்ணா உங்களுக்குள்ள இருக்கிற
நீங்க போயிட்டு கொஞ்சம்
போய் கேளுங்க.
பிரச்சனை எங்க
பேக் எடுத்துக்கோங்க, எல்லாரும் பேச தெரியும்.
வேண்டாங்கும் போது நீ
பொதுமக்கள்
இன்னும் கொஞ்சம் பேக் எடுத்துக்கோங்க.
புரிஞ்சுக்கோண்ணா.
விளையாடுற இடமும், எங்க பொதுமக்கள் விளையாடுற இடமும் குழந்தை விளையாடுறது ஏமா வந்து பிரச்சனை
சந்தோஷம்.
அண்ணா நானும் ஆட்டக்கலைஞர் தான், நானும் யாரையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலையே.
பண்றீங்க?
இப்போ
அம்மா அவங்களோட நாலேஜ் இல்லாம எங்களோட நாலேஜ் இல்லாம வேண்டாம்மா.
எதுனா
நான் யாராவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணேனா?
அம்மா டிஸ்டர்பும் பண்ணல.
நீங்கள் அப்படிதான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணீங்க, அதனால தான் நான் கேட்டுட்டு இருக்கேண்ணா.
அதான் நான் சொல்லிட்டுங்க.
இது அதுக்கு மேல வந்து உங்க பிரச்சனையாச்சு, அவங்க பிரச்சனையாச்சு, நாங்க நிப்பாட்டுறதை எல்லாம் கலந்து போக சொல்லி. ஆனா இதுக்கெல்லாம் செலவு தொகைகளை நீங்களே யாராவது யார் இங்க வந்து பிரச்சனைக்கு வர்றாங்களோ அவங்க தான்.
இப்படி அது
என்ன இப்போ
இப்போ இவங்க என்னன்னா, இவங்க லைவ் எடுக்கிறங்காட்டி நீங்க எந்த செலவும் இவங்க பண்றாங்க, இவங்க பண்ணணுங்கிற நாம தான்
நாங்க எதுக்கு செலவு பண்றோங்க?
நாங்களா செலவு பண்ணி ஏதாவது பண்ணோம்?
லைவ் கட் பண்ணிருங்க, வேண்டாம்.
நாங்க எதுக்கு செலவு பண்ணணும்?
எதுக்கு? நான் இவ்வளவு நாள் எடுக்கும் போதெல்லாம் எந்த ரீசனும் சொல்லியே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
அப்பெல்லாம்
இது
அது உங்க
எங்களை பத்தி எதுக்கு
இங்க எடுக்கிற
தனிப்பட்ட விஷயம்.
10 பக்கம் சொல்றாரு?
அது உங்க
ஓகே.
ஒருங்கிணைப்பாளரோடது இதோட சம்மந்தப்பட்ட, சரிங்களா?
தனிப்பட்ட விஷயங்க. அது நீங்க
இது நீங்க பொது
ஓகே. ஓகே.
பொதுவாக பேசணும்.
இத நீங்க இண்டிவிஜுவலா நீங்க பண்ணியிருந்தா நான் உள்ள கூட வந்திருக்க மாட்டேன்.
இடத்துல நடக்கல. இப்ப யார் பண்ணிருக்கா?
சரியா? இது வந்து பப்ளிக்ல தான் நடந்துட்டு இருக்கு.
யார் பண்ணிருக்கா? யார் பண்ணிருக்கா?
தம்பி
இண்டிவிஜுவல்ல
பப்ளிக்ல நடந்துட்டு இருக்கும்போது நான்
தம்பி,
என்னக்கா?
எடுப்பேங்க.
நாங்களும் வந்து அமைதியாக தான் பேசிட்டு இருக்கிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
யாரையும் வந்து எகிரல, யாரையும் தப்பா பேசல.
இங்க பாருங்க, நான்லாம் எகிரல, என் வாய்ஸே அதுதான், சரியா? எனக்கு தெரியாத மாதிரிலாம் பேசாதீங்க, சரியா?
என்னோட வாய்ஸ் என்ன கேளு, என்னோட வாய்ஸ் தெரியுமில்ல,
நீங்க தான் உங்க ஃபேஸ கண்ணாடியில பார்க்கணுங்க.
எனக்கு தெரியாத மாதிரிலாம் பேசாதீங்க, சரியா?
என்னோட வாய்ஸ் தெரியுமில்ல.
தெரியாது, நானா எல்லாம் தெரியும், சரிங்களா?
நாங்க சாஃப்டா தான் பேசுறேங்க. சிரிச்சுட்டு பேசுறங்காட்டி பேச்சுக்கள் எப்படி இருக்குன்னு முடிவு பண்ண முடியாது.
தெரியாம இல்லை, சரியா? எல்லாம் பார்த்தவன் தான்,
சரி, கட் பண்ணிட்டு வாங்க.
எல்லாம் பார்த்தவன் தான்.
அண்ணா அண்ணா, நம்ம பேசிக்கலாம் அண்ணா. அண்ணா, ஃபங்க்ஷன் பண்ணிட்டுங்க, நாளைக்கு நம்ம பேசிக்கலாம் விடுங்க.
சரி வாங்க வெளியில போய்க்கலாம்.
நம்ம இது வரைக்கும் இது பண்ணி வச்சுங்க, நம்ம பேசிக்கலாங்க, நாளைக்கு பேசிக்கலாம் விடுங்க. வாத்தியார் விடுங்க, வாத்தியாருக்கு நம்ம பேசிக்கலாம், நாளைக்கு பேசிக்கலாம் விடுங்க. நம்ம ஏன் போய் குழந்தையாடுறது? நம்ம போய் வாத்தியார் நம்மளை பற்றி 4 பக்கம் பேசுவார், அவரை பற்றி நம்ம 4 பக்கம் பேசக்கூடாது.
இங்க பாருங்க, நம்ம எந்த பக்கம் நம்ம பேச வேண்டாம். அக்கா சொல்லுக்கா. என்னக்கா?
அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் உங்களுக்கு தெரியுமில்லைங்க.
அக்கா நான் ஒண்ணுமே பண்ணலக்கா. நான் யாரையுமே நான் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலனாக்கா.
நானும் அதைத்தான் சொன்னேங்க சாமி.
ஒரு ஆட்டக்கலைஞருக்கே இந்த நிலைமைன்னா அப்போ நினைச்சுக்கோங்க நீங்களே.
ஏன்க்கா உங்களுக்கு சொல்லுங்க.
சாமி 4 பேருக்கு முன்னாடி
சரிங்கண்ணா, அண்ணா நான் வெளியே
அக்கா இது
அசிங்கப்படுத்துறாங்க.
போயிட்டுங்க.
அசிங்கமே கிடையாதுக்கா. இது அசிங்கமே கிடையாதுக்கா.
இல்லை, அவங்க தான் வேண்டாங்கிறாங்க.
சரிங்களா? நான் அக்கா இது அசிங்கமே கிடையாது. இப்ப என்னால ப்ரோக்ராம்
குழந்தை
அது
நிக்க கிடையாது. நீங்க பாட்டுக்கு தாராளமா ஆடலாம். அவர் பாட மாட்டேங்கிறாருன்னா அது யாரோட ப்ராப்ளம்?
ஆமாமாங்க, அதை எத்தனை உரிச்சுதாங்க.
இந்த இப்போ எல்லாத்தையும் உட்கார வச்சிட்டாங்க சாமி. நீயே யோசி சாமி, எல்லாத்தையும் உட்கார வச்சிட்டாங்கல்ல குழந்தைங்க மேலே.
அக்கா நீங்கள் தான்க்கா பேசி விடணும். காலையில் நான் வருவேன், நான் பேசி விடணும், சரிங்களா?
அண்ணா கால் பேச சொல்லுமா? போங்க, கால் பேசு.
எங்களை ஆசிரியர் எங்களை பற்றி நான் ஆசிரியர் விட்டு எதுக்கு தப்பாக பேசுகிறாரு?
யாருக்கும் பேச மாட்டாங்க. நான் யாருக்கு பேசணும்?
எதுக்கு பேசுகிறாரு? பல்லடத்துலேருந்து வந்துட்டு இப்போ நான் 10 ஆசிரியர் நான் சொல்லட்டுங்களா?
10 பேத்துக்கிட்ட நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே தெரியும்.
எதுக்கு 10 ஆசிரியர்கிட்ட சொல்கிறாரு இவரு?
சரியா?
எல்லாம் ரெக்கார்டு இருக்குது எங்கிட்ட.
ஒரு ஆட்ட கலைஞருக்கே இந்த நிலைமைன்னா நீங்க யோசிச்சுக்கோங்கக்கா. இது வந்து என்னன்னா அக்கா நான் இத்தனை 34வது அரங்கேற்றத்துல நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
எங்களை பற்றி எதுக்கு 10 பக்கம் பேசுறாரு அவரு? நான் அவர் 16 பக்கம் பேசுவேன் நான் அவரை பத்தி.
அப்ப யாராவது சொன்னாங்களா அக்கா என்கிட்ட? நீங்களே சொல்லுங்க.
நீ வெளியே லைவ் கட் பண்ணிட்டு வா, நாளைக்கு பேசிக்கல வா. அவர் சொல்லிட்டாரு வா.
ஏன் சாமி விடுங்க, பிரச்சனை சால்வ் பண்ணி
வாங்க வெளியில வாங்க. நான் வெளியில வந்து தான் நான் கட் பண்ணுவேன். வாங்க.
பண்ணியா.
ஹலோ காய்ஸ், எல்லாத்துக்குமே நாங்க சொல்றேங்க. ஒரு ஆட்ட கலைஞரா நான் வெளியில போறேன். பாத்துக்கோங்க நீங்களே எல்லாரும்.
சரி, நீங்க பாருங்க, காரை பாருங்க, இடையில பார்க்கலாம்.
சபை வராரு. ஹாய். இருங்க ஒரு நிமிஷம். என்ன? இல்லைங்க. நான் லைவ் போட வந்ததுக்கே என்ன வந்து போட வேண்டாம் வெளியில போங்கறாங்க. ஒரு ஆட்டக்கலைஞருக்கே இந்த நெலம. அதுதாங்க. நான் 34வது அரங்கேற்றத்துலருந்து நான் போயிட்டு தான் இருக்கேன். எல்லா பக்கம் நான் வீடியோஸ் லைவ் போட்டு தான் இருக்கேன். வீடியோஸ் எடுத்துட்டே தான் இருக்கேன். இங்க இருக்கேங்க.
நினச்சிட்டு நம்மளை வந்து ரொம்ப.
இந்தாங்க ஒரு நிமிஷம் இங்க வாங்க. ஒரு நிமிஷம் இங்க வாங்க. ஒரே நிமிஷம் இத பிடிங்க.
தம்பி ரெடியா?
இல்ல, அவங்க எங்க இருக்க சொல்றாங்கன்னு தெரியல. அவங்க உள்ள வந்துருக்காங்க. அண்ணனை பாத்துறேன். அவங்க எங்க வைக்க சொல்றாரு?